வரிசையில் தொடர்பற்றதை கண்டுபிடிக்க. இப்ப ஆப்ஷன் ஏல பாருங்க. எண்ணுக்கு அப்புறம் 2 எழுத்துக்கள் தள்ளி போனா பி கிடைக்குது. பிக்கு அப்புறம் 3 எழுத்துக்கள் தள்ளி போனா எஸ் கிடைக்குது. அதே மாதிரி ஆப்ஷன் பில பாருங்க. விக்கு அப்புறம் 2 எழுத்துக்கள் தள்ளி போனா எக்ஸ், எக்ஸுக்கு அப்புறம் 3 எழுத்துக்கள் தள்ளி போனா ஏ. அதே மாதிரி ஆப்ஷன் டில பாருங்க. கியூக்கு அப்புறம் 2 எழுத்துக்கள் தள்ளி போனா எஸ், எஸ்க்கு அப்புறம் 3 எழுத்துக்கள் தள்ளி போனா வி. இதே லாஜிக்கை ஆப்ஷன் சில அப்ளை பண்ண முடியுதா பாருங்க. ஈக்கு அப்புறம் 2 எழுத்துக்கள் தள்ளி போனா ஹெச் கிடைக்குமா? கிடைக்காது. 3 எழுத்துக்கள் தள்ளி போனாதான் ஹெச். ஆனா ஹெச்ல இருந்து 3 எழுத்துக்கள் தள்ளி போனா நமக்கு கே கிடைச்சிரும். நமக்கு மத்த ஆப்ஷன்ஸ்ல எல்லாமே 2 எழுத்துக்கள் அப்புறம் 3 எழுத்துக்கள் அப்படிங்கிற ஆர்டர் கிடைச்சிருக்கு. ஆப்ஷன் சில 3 3 எழுத்துக்களா தள்ளி போன மாதிரி அமைஞ்சிருக்கு. அப்போ இங்க தொடர்பற்ற எழுத்துக்கள் எது? ஆப்ஷன் சில இருக்கிற இ, ஹெச், கே. இதுதான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.